ஸ்டாண்டர்ட் படிக்கிற தான் பிள்ளைய நாலு நாலு எத்தனை நாள் நாங்க பத்துன்னா அம்மா கோவம் வந்துடுது. சரியா சொல்லு, பத்து தாம்மா. டேய் கரெக்டா சொல்றா, எப்படி பார்த்தாலும் பத்து தாம்மா வருது. டேய் பார்த்து சொல்றா, சொல்லிட்டமா இப்போ நான் தினம் பத்து நாளா உன்னை பாக்குறேன். கூடையில காய்கறி எடுத்துன்னு வராங்க ஒரு அம்மா, இறக்கி வச்சு கீரை எவ்வளவுன்னு கேக்குற, பத்து ரூபாய் சொல்லுது அந்த அம்மா ஒரு கட்டு, நீ எட்டு ரூபாய் கேக்குற. உருளைக்கிழங்கு இருபது ரூபா சொல்றது, நீ ரெண்டு ரூபா குறைச்சி பதினெட்டு ரூபாய் கேக்குற. நீ எல்லாத்துலயும் ரெண்டு ரெண்டு ரூபாய் குறைச்சுதான் கேட்டு நான் பத்து நாளா பாக்குறேன். இப்ப நான் பத்துன்னு சொன்ன நீ ரெண்டு குறைப்ப, எட்டுன்னு சொல்லுவ, அப்ப கரெக்ட் ஆன்சர் வந்துடும். நான் எட்டுன்னு கரெக்ட் ஆன்சர் சொன்னா நீ ஆறுன்னு விடுவன் பயந்துன்னு தான் நான் பத்து சொன்னேன்னா. அப்போ பிள்ளைகள் யாரை ஃபாலோ பண்றான் பாத்தீங்களா? அம்மாவை தான் முக்கியமா ஃபாலோ பண்றான். அம்மா அப்பா தான் அவனுக்கு முதல் ஆசை. அதனால சொல்ல வரேன், நாம ஒண்ணு இல்ல, தினம் ஒரு திருக்குறள் சொல்ற ராஜா, அம்மா அப்பா எது வேணாலும் உனக்கு வாங்கி கொடுக்குறோம்னு சொல்லி பாருங்க, ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதையும் படிச்சிடுவோம். நாம தாங்க வழிகாட்டணும். குரல் அவன் கிட்ட போய் சேர்ந்ததுன்னா உலகத்தை அவன் சுத்தி வருவான். அவன் ஒண்ணும்.